வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இளைஞர்களை பாதிக்கக்கூடிய அவர்களுக்கு இருக்கக்கூடிய பல சிக்கல்களை பற்றி கடந்த வாரத்தில் பல நாட்கள் நாம் பேசினோம். மிக முக்கியமாக அவர்கள் கடக்க வேண்டிய விஷயங்கள், அதாவது மற்றவர்களிடம் தொடர்பு கொள்வதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு தன்னை ஒரு வெளிப்படைத்தன்மையோடு வைத்துக்கொள்வது, இதை பற்றியெல்லாம் நாம் நிறைய பேசினோம். முக்கியமாக தயக்கம், பயம் அல்லது ஒரு விட்ராயல், இது போன்ற பிரச்சனைகள் இன்றைக்கு பலருக்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கின்றன என்பதையும் நாம் பார்க்கிறோம். நண்பர்களே, இந்த சூழலில்தான் நாம் இன்றைக்கு இளைஞர்களிடம் இருக்கக்கூடிய இந்த ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், தன்னை ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் வரையறுத்துக் கொள்வது. பொதுவாக நம்முடைய இளமை காலத்தில் நாம் நிறைய சாகசங்களை, அதாவது சாகசம் என்றால் ஒரு ஒரு பைக்கில் வேகமாக செல்வதோ அல்லது வேறு விதமான விஷயங்களில் தன்னைத்தானே வந்து ஒரு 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 பொருளாக மாற்றிக்கொள்வதோ, ஒரு பரபரப்பிற்கான ஒரு கண்டென்ட்டாக மாற்றிக்கொள்வதோ அல்ல. மாறாக வாழ்க்கையில் எல்லாவற்றையும் முயன்று பார்ப்பது. அதற்கு முதல் விஷயம் என்பது எல்லா வாசல்களிலும் நாம் தயக்கமின்றி காலடி எடுத்து வைப்பது என்பதுதான். அதாவது இன்றைக்கு நிறைய பேரிடம் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், என்னுடைய உலகம் இதுதான், என்னுடைய இன்ட்ரெஸ்ட், என்னுடைய விருப்பம் இதுதான், இதற்கு வெளியே இருக்கக்கூடிய எதன் மீதும் எனக்கு எந்த அக்கறையும் இல்லை என்கிற மனநிலை இன்றைக்கு இளைஞர்களிடம் பரவலாக இருக்கிறது. உங்களுக்கு தோன்றலாம், தனக்கு விரும்பியதை ஒருவர் செய்து கொண்டிருந்தால் என்ன, அதனால் என்ன இப்பொழுது இழப்பு ஏற்பட்டுவிடப் போகிறது என்று. நிச்சயமாக இழப்பு தான். ஏனென்று கேட்டால், உண்மையில் நம்முடைய விருப்பங்கள் என்று நாம் நினைக்கிற பல விஷயங்கள் நம்முடைய கற்பனைகள் மட்டும்தான். நன்றாக யோசித்து பார்த்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் அந்த விஷயத்திற்காக நீங்கள் என்ன செய்தீர்கள், அந்த துறை சார்ந்து நீங்கள் என்ன ஈடுபட்டீர்கள்? உங்களுக்கு உதாரணமாக ஒரு ஓவியம் உங்களுக்கு பிடித்திருக்கலாம், அல்லது உங்களுக்கு வந்து ஒரு கவிதை உங்களுக்கு பிடித்திருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஒரு ஒரு விளையாட்டு வீரராக ஆக வேண்டும் என்ற ஆசை இருக்கலாம், உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு ஒரு செஸ் விளையாட்டுக்காரராக ஆகலாம் என்று உங்களுக்கு விருப்பம் இருக்கலாம். அப்படி விருப்பம் இருந்தால் அதற்காக நீங்கள் என்ன செய்தீர்கள்? உங்களுக்கு ஒரு பாடகராக வர வேண்டும் என்று கூட ஆசை இருக்கலாம். இன்றைக்கு எல்லாவற்றையுமே கற்றுக்கொள்வதற்கு நம் முன்னால் வாய்ப்புகள் இருக்கின்றன. நமக்கு தேவை மனநிலையும் நேரம். அதாவது நாம் ஒன்றை உண்மையாக விரும்புகிற பட்சத்தில் நாம் உண்மையாகத்தான் விரும்புகிறோமா என்பதை முதலில் நாம் கண்டறிய வேண்டும். நிறைய விஷயங்கள் பிடிக்கும். பிடிப்பது என்பது வேறு, ஒன்றை நாம் தீவிரமாக விரும்புவது என்பது வேறு. பிடிப்பது என்பது அது ஒரு ஷோகேஷில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை, ஒரு அலங்கார பொருளை, ஒரு பொம்மையை பார்த்துவிட்டு நகர்வது போன்றது. ஆனால் நமக்கு ஒன்று பிடிக்கும் என்பது, அதை தாண்டி ஒன்றின் மீது நமக்கு தீவிர விருப்பம், ஒரு டிசைர் என்பது ஒரு விஷயத்தை நாம் நெருங்கி செல்வது, அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது. அப்படி மேற்கொள்கிற போது நாம் விரும்புகிற பல விஷ விஷயங்கள், நீங்கள் ஒன்று லைக் டிசைர் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம்தான் அது. அந்த டிசைர் என்பது உங்களை கொண்டு செலுத்தக்கூடியது, உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடியது. ஆனால் நீங்கள் அதற்காக நீங்கள் என்ன முயற்சி எடுக்கிறீர்கள், உங்களை எப்படி தகுதிப்படுத்திக் கொள்கிறீர்கள்? ஒரு சிறிய மென்பொருளை கற்றுக்கொள்வதற்கு கூட நாம் சில மாதங்கள் செலவிட வேண்டியிருக்கிறது. இப்படியாக எத்தனையோ துறைகள் இருக்கின்றன. கற்றுக்கொள்ள விரும்பினால் கற்றுக்கொள்ளலாம், நாம் அதற்கு தகுதியுடையவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் நாம் செய்கிறோமா என்பது மட்டும்தான் நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி. தொடர்ந்து பேசுவோம். இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.